ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் காலை ரொட்டீன் வேலைகள் தான் வந்து பார்க்க போகிறோம். யார் யார் என்னென்ன வேலைகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. நான் வந்து சமையல் வேலை, எப்பவும் சமையல் சமையல் சமையல். இங்கே பாருங்க, பீர்க்கங்காய் நேற்று வந்து கடையில் வாங்கிட்டு வந்தேன். 3 பீர்க்கங்காய் 40 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். 40 ரூபாய்க்கு வாங்கி இங்கே பாருங்க, ஒரு 4 கரண்டி தான் வந்திருக்கு. காய் ரேட் அதிகமாக என்னங்க எனக்கு தெரியல. 4 பீர்க்கங்காய் 40. பீர்க்கங்காய் பொரியல் செஞ்சாச்சு, சாப்பாடு வச்சாச்சு, ரசம் இருக்குது, அவ்வளோதான். என் வேலை முடிஞ்சுச்சு. பாருங்க பெரியம்மா தண்ணி எல்லாத்துலேயும் பிடிச்சி வச்சுட்டாங்க, தண்ணியே வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா காலையிலேயே பால் டீ போட்டு குடிச்சிட்டு வச்சுருக்கிற எவ்வளோ மீதி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இன்னும் சுகாஸ் குடிக்கணும், எங்கள் பெரியம்மா குடிக்கணும். இவ்வளோ டீ மிச்சம். அப்புறமா கோவக்காய் வாங்கிட்டு வந்துருக்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கோவக்காய் பொரியல் நான் செஞ்சதே இல்லை. சரி, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்கன்ட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா ரெகுலராக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து இதுவே பார்த்தீங்கன்னா இந்த 2 காய் இல்லாமல் இதுவே 25 ரூபா. அப்புறம் அக்கா ரொம்ப கம்மியாக இருக்குதுங்கக்கா அப்படின்னு சொன்னேன், 2 போட்டாங்க. 25 ரூபா அந்த காய். இவ்வளோதான் ரேட்டா இல்லை அதிகமாக வாங்கிட்டாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி வாங்கினதில்லை. சந்தைகள்லாம் கூறு 20 ரூபா 10 ரூபான்னு தான் வச்சுருப்பாங்க நான் நினைக்கிறேன். பார்க்கலாம். சிறுவலூர் சந்தையில் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சிறுவலூர் சந்தையில் வந்து கேட்டு வாங்குவேன் ரெகுலராக. இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத சொல்லுங்கள். பாகக்காய் மாதிரியே செய்யணும் அப்படின்னு அந்த அக்கா சொன்னாங்க. ஸோ நைட்டுக்கு இதுதான் செய்யணும். இன்றைக்கி ஈவினிங் இந்த பொரியல் தான். எப்படி செய்யணுங்கிறத மறக்காமல் சொல்லிடுங்க. இதுவும் பீர்க்கங்காயும் வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு மட்டன் எடுத்து கொடுக்கணும் பெரியப்பாக்கு. அதனால் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்தோம். எங்கள் அம்மா வந்திருந்தாங்க. இப்போ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து எடுக்கிறோம். ஆனால் கேட்டால் வாரம் ஃபுல்லாக கறி சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. எப்படின்னு தான் தெரில. மஞ்சமாக்கானுங்களுக்கு கண்ணு தெரியுதா என்னன்னு தெரில. பாருங்கள், தேங்காய் இப்போ தான் உடச்சேன். எவ்வளோ பெருசாக இருக்குது. எங்கள் பெரியம்மாவாக இருந்தால் அது வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா ரெண்டே பேர்த்துக்கு கொஞ்சமாக காய் சமைப்பாங்களா, வேஸ்ட் ஆயிரும். ஓகே, இதுதான் நான் செஞ்சிட்ருக்கிற வேலை. வேலை முடிஞ்சு துணி துவைக்கணும். துணி ஊற வச்சு துவைக்கணும். இதெல்லாம் சுத்தமாக கூட்டி, இது எல்லாமே கூட்டி, குப்பையை கூட்டு பண்ணி. யாராவதுனா கூட்டி இதெல்லாம் யார் கூட்டினது? ஆ, டயர்டு வேறு ஆயிருமாம்மா. எப்படி டயர்டாகு? எப்படி இடுப்புக்கு வேறு கை வச்சுக்கிறது? யார் கூட்டினது முதல்ல? நீதானா? சத்தமாக சொல்லு, காது கேட்கல. சரி போது வா, இங்கே வா, போது போது.
ஆ இன்னும் இருக்குதா? போதும் வாமா. இன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் 4 நாள் கழிச்சு தண்ணி வந்திருக்குது. பெரியம்மா வந்து தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. தண்ணியே சரியாக வர்றதில்லை இந்த ஊருக்கு. ஆராதனை வந்து கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பெரியப்பா படுத்துட்டு இருக்கிறாரு. சுத்தமாக கூட்டியாச்சு. ஏமா சுபாஷ் அவர்கள் உறக்கம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. என்ன சொன்ன? ஹை ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. மண்ணு ஃபுல்லாக மண்ணு, பல்ல கடிச்சிட்டு கூட்டி பெரியம்மா பாவ தண்ணி குடிச்சிட்டாங்க. நீ அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு நம்ம துணியெல்லாம் துவைச்சிட்டோம்னா நம்ம வேலையும் முடிஞ்சுச்சு. ஏமா கூட்டிட்டீங்களா?
நான் கொண்டு போய் சாமி வலி.
Good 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 job.
பாப்பா வேறு எத்தனை குப்பை வலிச்சு கொட்டிக்கிறேன் சாமி, அங்கே கொண்டு போய் எப்போ கொட்டுது?
செப்பல் போட்டு போகன்னு சொல்லிக்கிறேன்ல. கீழே வச்சுட்டு போ. கீழே வை, கீழே வை. ம் ம் இதுதான் எங்கள் வீட்டில் நடந்துட்டு இருக்குது. என்னம்மா?
குப்பை போட்டு.
ஆ சரி, குப்பை கொட்டு வா.
இங்கே
நல்லா பிடிச்சிக்கோ. ஆ இங்கேயே இருக்கிற.
இருக்குது.
குப்பை தொட்டி அங்கே இருக்குது. மெதுவா.
இன்னும் வாயில இருக்குது.
போது போது, அதெல்லாம் கல் வேண்டாம், வா வச்சிருங்க.
இந்தா.
வச்சுட்டு கை கழுவு போய்.
இது.
பாத்ரூமில் டப்பாவில் தண்ணி மொந்தம் கழுவணும்.
ஓகே.
மெதுவா போதும்.